அவ்வளோதானே கேட்க போறீரா?
ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலைச்சித்தர் போற்றி, சிவமகா வாலைச்சித்தர் பாதம் பணிகிறேன். ஓம் அகத்திய பெருமானின் பாதம் பணிந்து ஒரு வேண்டுகோள் வினாவை நான் வைக்க விரும்புகிறேன். இது என் உள்ளத்தில் என் பேத்தியாளின் வஸ் வாயிலாக வந்த கேள்வி என்று நினைக்கிறேன். அதையும் அகத்தியர் பாதம் வைக்கிறேன். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வாழைச்சித்தேரியிட்ட பேத்தி பேசணும்னு சொல்லி கேட்டால், அந்த நேரத்தில் வந்து ஃபோனை கொடுக்கும்போது அவள் வந்து தாத்தாட்ட பேசுகிறான்னு சொல்லி கொடுத்தேன், சொல்ல மாட்டேன்றா. தாத்தாட்ட பேசுன்னு சொல்லி இந்த தாத்தாட்ட பேசுன்னு சொன்னால் சொல்ல மாட்டேன்றாளே அப்படின்னு ஒரு சிந்தனையில் பார்க்குறேன். எப்போவுமே வாழைச்சித்தரையாவை பார்த்தா வாழைச்சித்தர் மட்டும்தான் சொல்கிறாள் ஒழிய தாத்தான்னு சொல்ல மாட்டேன்றா. அப்போ எனக்கு தோணுச்சு, நம்ம அப்பா கூட போய் பேசுகிறோம், பழகுறோம், கையை தொடுறோம், பார்க்குறோம், நம்ம இயல்பாக கூட இருக்கும்போது கூட அவருடைய பேருரை ஆற்றும்போது வாலைச்சித்தர் ஆற்றுவதாக உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டாலும் ஒரு சிறு வினா, அது என்ன வினா என்று எனக்கு தெரியவில்லை, உள்ளத்துக்குள் எவ்வளவோ பேர்களை சொல்லிவிட்டார்கள். ஆனால் ஒரு மானிடன் ரூபத்தில் நாம் பார்க்கிறோம், அவரிடமிருந்து எந்த ஒரு விதமான பிரதிபலனும் பார்க்காத ஒரு மானிடன் என்று புரிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம், அதையும் நம்ம சொன்னோம். ஆனாலும் ஏதோ ஒரு தடுத்தல் ஒன்று என் உள்ளத்தில் இருந்து கொண்டு இது சரியா இது தவறா என்று ஏதோ தூண்டிக்கொண்டே இருப்பதாக நான் நினைத்தேன். அப்பொழுது இந்த மாதிரி நம்ம நம்ம வீடியோ பார்த்துட்டு நான் எடுக்கிற வீடியோ எடுக்கிறேன், மறுபடியும் வீட்டில் போய் பார்க்கும்போது கவனிக்கும்போது எனக்கு புது புது கேள்விகள் ஏற்பட்டு அதற்கான பதிலும் கேள்வியும் உள்ளே வந்து விடுகிறது. இந்த சிந்தனை வருகின்றது. ஆனால் அந்த குழந்தை நாம் சொல்லிக் கொடுத்ததை சொல்லாமல் வாழைச்சித்தர் என்று மட்டும் சொல்கிறாள். அவள் வாழை தேவியா இருக்கிறார் என்று அகத்திய பெருமானும் அகத்திய மாமுனியும் சொல்லியும் கூட மடையனே நீ நம்பவில்லையாடா என்று என்னை கேட்பது போல் தோன்றியது. அந்த தோற்றுதலின் வாயிலாக அகத்திய பெருமான் உட்கார்ந்திருக்கும் பொழுதும் அகத்திய பெருமான் என்று அவருடைய நாமத்தை சொல்கிறோம். இது சரியா என்கிற வினா வந்து எனக்கு பதில் என்ன தெரிந்தது என்றால், நான் அகத்திய பெருமானை அகத்திய பெருமான் அகத்தியர் என்று கூப்பிடுவதை அழைப்பதை விட நாம் வாழைச்சித்தரை இயல்பாக தந்தையே அப்பாவே என்று அழைக்கிறோம். அகத்திய பெருமானை ஞானத்தந்தையே என்று அழைக்கலாமா என்று என் உள்ளத்தில் இந்த வினா எழுந்தது. அது சரியா தவறா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் விழா எழுந்த வினா எழுந்ததை நான் கேட்க வேண்டும் விரும்பி விரும்பினேன். அதை நான் உங்கள் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். வாழைச்சித்தரையா பாதத்திலும் நான் சமர்ப்பிக்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக.
ஆதி சிவம் அமர்ந்து அற்புதமாய் அரசாளும் சிவசபையில் உயர்நிலை கொண்ட சபை இதுவே என்று ஏற்று வந்து நின்று வந்தமர்ந்த கணம் முதல் பல்வேறு வினாக்கள் எழுந்த பொழுதும் அவ்வினாக்களுக்கு இயல்பாகவும் சூட்சமமாகவும் விடையை தேடிக்கொண்ட சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மக.
நல்லாசி வழங்குகின்றோம். சிவமகா வாலை சித்தனையும் அகத்தியனையும் நாம வழிகள் கூறி அழைக்கின்ற பொழுது தனக்குள் இருந்து எழுகின்ற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் உள்ளிருந்து எழுகின்றது. சிறுகுழந்தை கூறிய அவ்வார்த்தைகளில் எனக்கிருந்த சிறு சலன நிலை கூட, ஒரு பெரிய வினா கூட அதற்கு விடையாக மாறிவிட்டது அவளுடைய திருவாய் மொழிகளிலிருந்து என்று ஏற்றுக்கொள்வதையும் அகத்தியன் நல் ஆசியாய் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு படிப்படியாக படிப்படியாக உயர்கின்ற நிலைதான் ஒரு ஞான நிலை நோக்கிய பயணம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபையில் வந்து அமர்ந்தவன் இச்சபையில் அமரா நிலையில் சூட்சமமாய் அமர்ந்து இகலோக நிலைதனில் பணியாற்றி ஆங்காங்கு வலம் வந்து கொண்டிருக்கின்ற சீடன், இவ்விருவர்களுக்கும் வேற்றுமை வேறுபாடு என்பது சிவசபையில் அல்ல என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாவரும் பிரபஞ்ச மகாசபையினுடைய முதன்மை சீடர்களே. அகத்தியன் முன்பாக, சிவமகா வாலை சித்தன் முன்பாக பிரபஞ்ச மகாசபையில் முதன்மை சீடர்களே. யாம் உரைத்தவாறு சபை பற்றிய நினைவு, சித்தன் பற்றிய நினைவு, அது பற்றிய சிந்தனை எத்தகைய வடிவத்தில் அவன் சிந்தைக்குள் அமர்ந்திருக்கின்றதோ அதற்குரிய அனுக்கிரக நிலைதான் பெற இயலும் என்று உரைத்தோம். அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
நமக.
உமக்கு இன்னும் மேலும் மேலும் இவனை மானிடனாக பார்க்கக்கூடிய நிலையிலிருந்து மாறுபட வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு வாழும் குரு, குரு அருள் என்பது திரு அருள் என்ற நிலைக்குள் சென்று அமர வேண்டும் சபையில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆங்காங்கு சுற்றி வருகின்ற சீடர்களெல்லாம் உயர்நிலையாய் எப்போது வந்து சபையில் அமர்வோம் என்கின்ற வாய்ப்பு கிடைக்காதா, சந்தர்ப்பம் நேராதா, சித்தனோடு இணைநிலை பயணம் மேற்கொள்ள மாட்டோமா, ஒரு சகடையில் ஒரு ஒரு இருக்கை அருகாமையில் கீழிருந்து அமர்ந்து அவனோடு வலம் வர மாட்டோமா என்று ஏங்கி நிற்கின்ற காலம்தனிலே சபையோடு வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான புண்ணியம் பெற்றிருக்கின்றாய் நீ என்று உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய
நமக.
அப்புண்ணியம் பெற்றவன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயிராய் உடமையாய் ஆன்மாவாய் உடலாய் ஏற்க வேண்டும் சபையையும் ஆசானையும் என்று உரைத்து மகிழ்கிறோம்.
ஓம் அகத்தீசாய
நமக.
வேறறுத்து செல்ல வேண்டும். உள்ளிருக்கின்ற மாற்று நிலைகளை வேறறுக்க வேண்டும். ஒரு எல்நுனி அளவு கூட சந்தேக சலனமில்லா நிலையில்தான் அனுக்கிரகம் முழுவதுமாக வந்தடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையால் நீர் உரைத்தவாறு ஞானத்தின் தந்தை ஞான தந்தை என்று அகத்தியனை அழைக்கலாமா என்று வினவுகின்றாய். ஞானத்தை உயர்நிலையிலிருந்து கற்றுக் கொடுப்பவனே ஞான தந்தை என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையான ஞானத்தை எதுவென்று கற்றுக்கொண்டு அவனுக்குள் இருக்கின்ற அத்தகைய ஞான நிலையை முழுவதுமாக ஒருவனுக்குள் செலுத்துகின்றானே, எத்தகைய பிரதிபலன் நிலையும் எதிர்பாராது தன்னோடு இணைந்திருக்கின்ற சீடர்கள் தன் போல் மாற வேண்டும். தன் உடைமைக்குள் தன் உயிருக்குள் இருக்கும் அத்தகைய ஞான உடைமை இருக்கின்றதே, இவ்வுடைமை அனைத்தையும் அவனுக்கு தாரை வார்த்து அவன் தன்னை போல் வலம் வர வேண்டும் என்று நினைப்பவனே உண்மையான ஞான தந்தை என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானத்தை கற்றுக் கொடுப்பவன் குரு. ஞானத்திற்குள் இருந்து ஞானமாய் வலம் வருபவன் ஞான தந்தை என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை தந்தையாக ஏற்றுக்கொண்டு அற்புதமாக அகத்தியனை ஞான தந்தை என்று அழைக்கலாமா என்று வினவினாய். அகத்தியன் ஞான குழந்தை என்று அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனுடைய இல்லத்திலும் ஒவ்வொருவனுடைய சரீரத்திலும் ஒவ்வொருவனுடைய கரங்களிலும் ஒவ்வொருவனுடைய சிரசிலும் ஞான குழந்தையாக அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்குழந்தையை மெல்ல மெல்ல தட்டி நடக்க வைத்து அதனை ஓட வைத்து அது பிரபஞ்சத்தை சுற்றி வலம் வர வைக்கின்ற பொறுப்பு அவரவர்களிடம் உள்ளதென்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்து விட்டோம் என்றோ குழந்தையாக அவனை வயோதிக நிலைக்கு ஞான நிலை கொண்ட தந்தையாக மாற்றுவது அழைக்கின்ற அழைப்பில் அல்ல, நீர் நடந்து கொள்கின்ற நிதன் விதத்தில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் தந்தையா குழந்தையா என்று நீர் முடிவு செய்து கொள் என்று அகத்தியன் அறிவி.
ஓம் அகத்தீசாய
அகத்தீசாய நமக.
அனைத்தும் பிரபஞ்ச அனைத்து பிரபஞ்சத்தில் உள்ள மொத்தமும் அகத்திய பெருமானிடமும் வாழைச்சித்தரிடமே உள்ளது என்பதை உங்களுடைய வாயிலாக புரிந்து கொண்ட பொழுதிலும் சில சூட்சும உரைகளாலும் எங்களுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இகலோகத்தில் நாங்களும் சாக்கடையில் உழன்று கொண்டுதான் இருக்கின்றோம். இப்பொழுதுதானே தேறி வருகின்றோம்.
யாமும் சாக்கடையில் தானே இறங்கி இருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
கலியுகத்தில் இறங்கிவிட்டால் அது சாக்கடை தானே. சாக்கடைக்குள் இறங்கினால் தானே அதனை சுத்தம் செய்ய முடியும். இருந்த பொழுதும் அத்துணையும் கிரகித்து கொண்டு உண்மையான நல் நீராக புனித கங்கா நீ நதி நீராக யுகத்தை மாற்றாத அகத்தியன் உள்ளிருந்து எழமாட்டோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நமக.
அதனால் நாங்கள் வெற்றி பெறுவோம். எங்களை மீட்டு மீட்டு எடுக்கக்கூடிய அகத்திய பெருமான் எங்களுடனே உடனே கண்டு எங்களை கண்டு வாழ வைத்து வழிநடத்தி வருகின்ற வாழைச்சித்தருக்கும் எனது பாதம் கணிந்த நன்றியை கூறி நன்றி அமர்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிலை கொண்ட ஆசிகள் வழங்கி அற்புதமான வினா தொடுத்தவனே, இதுதான் சற்சங்கம். இதை கேட்கின்றவனுக்குள் தான் அங்கு என்ன நிகழ்கின்றது என்பது புரியும். அவ்வாறு வினா தொடுத்து அற்புதமான சற்சங்க நிகழ்வு நிகழ்த்திய நிலைக்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வேற யாரு கேட்க போறீங்களா?
ஒருவன் உரைத்தான், திருச்சி மாநகரில் திருவிளையாடல் நிழல் படம் பார்த்தது போல் இருந்ததென்று. ஒரு சிறுவனும் அகத்தியனும் உரையாடிய நிலை. தமிழோடு தமிழ் விளையாடிய அற்புதமான நிலை திருச்சி சற்சங்கமத்தில் நிகழ்ந்தது. அற்புதமாக அதுபோல் உரையாட எவராவது வந்தால் அகத்தியன் உரையாடி கொண்டிருப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.